ஏம்பலம் தொகுதிக்கு உட்பட்ட கிருமாம்பாக்கம் பகுதியில் தனியாக அனைத்து வசதிகளுடன் கூடிய 5 ஏக்கர் பரப்பளவில் விளையாட்டு அரங்கம் ஏற்படுத்த கோரி திரு கிருமாம்பாக்கம், பனித்திட்டு, சேலியமேடு, அரங்கனூர் உள்ளிட்ட 15 கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்ட மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கிருமாம்பாக்கம் மெயின் ரோட்டில் இன்று நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சோமநாதன் தலைமை தாங்க சுசீந்திரன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த கலைவாணன், அருணாச்சலம், பரமன், நாகமுத்து, பாரதிதாசன், செந்தமிழன், சசிகுமார், கார்த்திகேயன், சீசபிள்ளை, ராஜேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக லெனின், வெற்றிச்செல்வன், பாகூர் ராமலிங்கம், மோகன்தாஸ், அன்புநிலவன், தந்தை பிரியன், நித்யானந்தம், தீனா, தமிழ்வாணன், குமரன், திருநாவுக்கரசு, மன்னர் சாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் முக்கிய விருந்தினராக புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். போராட்ட ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் அஜய், உபேந்திரன், ராஜசேகர், பிரசாந்த், பாரதி, நர்மதா, ஷர்மிதா, செல்வா, அரவிந்த், பார்த்திபன் ஆகியோர் நன்றி கூறினர். இதைத் தொடர்ந்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் புதுவை அரசு உடனடியாக நிலம் ஆர்ஜியம் செய்து விளையாட்டு அரங்க வேலைகளை தொடங்க வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இல்லையெனில் புதுவை அரசை கண்டித்து தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.
விளையாட்டு வீரர்களின் வாழ்க்கையோடு விளையாடாதே.